Welcome to my channel cook for my chellam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லிவர் சுத்து கொழுப்பு ஃப்ரை. ஆட்டோட லிவர் சுத்து கொழுப்பு ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், பத்து சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டோம். இந்த லிவரில் இருக்கிற நன்மைன்னு பார்த்தீங்கன்னாக்கா vitamin A and B twelve அதிகமாக இருக்குது. அனிமியா பேஷண்ட்ஸ் இது அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உடம்புல நல்லா ரத்தம் ஊறும். சுத்து கொழுப்புலன்னு பார்த்தீங்கன்னாக்கா உடலுக்கு குளிர்ச்சியை தருது. ம மலச்சிக்கல் இருக்கிறவங்க இதை அடிக்கடி சேர்த்துட்டு வரலாம். இது அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற லிவர் அண்ட் சுத்து கொழுப்பு இதில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசால் பொடி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. இது குயிக்காக வெந்துடும். மூடி போட்டு அடுப்பை நல்லா சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வைங்க. ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணுங்கள். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.